நீ என்னடா அந்த வியாதி குணமாகணும்னு கோயிலுக்கு போயிட்டு இருக்க அது நம்ம செலவுல ஏமா எனக்கு வருமானம் வரது உனக்கு பிடிக்கலையா ஏன்னா இப்படி பணம் பணம் அலையற அம்மா நான் வியாபாரத்தை பொறுத்த அளவுல குடும்ப கட்டுப்பாடு அனுசரிக்கிறதே கிடையாது என் வட்டி குட்டி போட்டுக்கிட்டே இருக்கணும் என் பொட்டி நிறைஞ்சுக்கிட்டே இருக்கணும் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அம்மா அப்பா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க இனிமே நீ சம்பாதிக்க வேண்டியது பணம் இல்ல புண்ணியம் தான் புண்ணியத்தை பேங்க்ல போட முடியாது அதை எடுக்கிறதுக்கு செக்கு தர முடியாதுமா அவன் நீ எப்படி எனக்கு தங்கச்ச பிறந்த நர்ஸ் மாத்திட்டாளா உன்னை திருத்தவே முடியாது நமஸ்காரம் நான் தான் கல்யாணம் புரோக்கர் கைலாசம் வாயா வா என்ன விஷயம் விஷயம் இல்லாம வருவா உட்காரலாமா உட்காரு உட்காரு என்ன உட்கார சொன்ன முதல் நாள் நீங்க தான் நம்ம வேலையை தான் எல்லாம் வல்ல ஆண்டவன் மீது ஆணையாக நான் சொல்றதெல்லாம் உண்மை உண்மையை தவிர வேறு இல்லை என்னையாது யா யா கற்பூர தனக்கிற அண்ணா புரோக்கர்னா பொய் தான் சொல்லுவான்னு ஊர்ல நம்புறாங்க அதனாலதான் எங்க போனாலும் ஆரம்பத்திலேயே இப்படி சத்தியம் பண்ணிடுறது ஏன் பழக்கம் சரி சரி விஷயத்துக்கு வா அண்ணா பக்கத்துல ஒரு பொண்ணு தங்கஜம்னு பேரு வயசு பதினாறு வருஷம் பத்து மாசம் பதிமூணே நாள் தான் நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும் இந்த மசை கல்யாணத்தை வச்சுக்கலாம் எப்படி வசதி யோ நான் உன்ன பொண்ணா கேட்டேன் இதெல்லாம் கேட்கணுமா வீட்டுக்குள்ள கருவாடு அப்படித்தான் வயசு பசங்க எங்க இருந்தாலும் சொல்லிருக்கேன் வீட்டுக்குள்ள வராத எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம் அவளுக்கு உடம்பு குணம் அவ பழையபடி புருஷனோட போய் சந்தோஷமா வாழணும் அது வரைக்கும் இந்த மாரி தனி வாழ்க்கை கிடையாது

நம்ம ஊருக்கு இது புது பழக்கமா இருக்கு ஏன் எனக்கு தாங்க தெரியும் ரெண்டு வருஷம் ஆச்சு இன்னைய மனைவி பைத்தியம் தெரியல இப்படியே போற என் வாழ்க்கை என்ன இருங்க குழந்தை குட்டி பெத்துக்கணும் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை ஒரு ஆம்பளைக்கு இருக்காதா நியாயம்தான் சரிங்க என் தங்கச்சிக்கு ஏற்பட்ட நிலைமை இவனுக்கு ஏற்பட்டிருந்து புருஷன் பைத்தியம் ஆயிட்டாலும் தள்ளி வச்சுட்டு இதே மாதிரி என் தங்கச்சி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இந்த ஊர் ஏத்துக்குமா இதுவும் நியாயம்தான் அட நீங்க என்னங்க நீங்க

இந்த அப்படி ஒரு தீர்ப்ப நீங்க தான் சொல்லணும் மனைவிக்கு மனநிலை சரியில்லை மறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டத்துல இடம் இருக்கலாம் ஆனா எந்த நிலைமையிலும் இணை பிரியாம இருப்போங்கிறது தான் இந்து தர்மம் பழனிசாமி பஞ்சாயத்து போர்டு தலைவருங்கிற அதிகாரத்துல நான் தீர்ப்பு வழங்கல வயசுல கொஞ்சம் மூத்தவன் அனுபவம் இருக்கு அதனால சொன்னேன் தம்பி தெய்வம் கண்ண திறக்கும் உன் மனைவிக்கு உடம்பு சரியா போயிடும்பா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறீங்க இந்த ஊரே பார்க்க தான் போகுது அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு எனக்கு தெரியுங்க வளர்ச்சி நீங்க மாறி முத்துக்கு சாதகமா தான் தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு ஒரு காலையில் இதனால ஒத்துக்க முடியாது நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டினதுக்கு காரணமே நான் மறு பண்ணிக்க போறத ஊரறிய சொல்றதுக்காகத்தான் திட்ட வட்டமா சொல்றேன் என் ரெண்டாம் கல்யாணம் நடந்தே தீரும் மேல்மருவத்தூர் கோயில்ல அதர்வனக்காளி தண்ணிதான இருக்கு அதை வணங்குற தேய் பிசாசு பில்லி துண்ணியம் போன்ற தீய சக்திகள் எந்த விடுதலை கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை கற்பனை தங்க கூட்டிட்டு போனா நிச்சயம் குணமாயிருங்க மலையை போல நம்பிக்க உன் சன்னெறியே சரணம்னு கும்பிட்ட அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பிக்க உன் சன்னெறியே சரணம் கும்பிட்ட என்ன போல ஏழக்கினி இஷ்ட தேவதக்கி நீ இஷ்ட தேவத இருக்கிறப்போ நெருங்கிடுமா துஷ்டர்வது அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பித்தோ சன்னதியே சரணமுன்னு கும்பிட்ட அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பித்த மொட்டு போல பொண்ணு இவ பாய் விரிச்சு புருஷங்கூட வாழ போன கண்ணு வாய் வெடிச்ச மொட்டு போல வளர்ந்து நிற்கும் பொண்ணு இவ பாய் விரிச்சு புருஷங்கூட வாழ போன கண்ணு ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன பேய் புடிச்சு ஆட்டி வைக்கும் பாவத்தை நீ என்ன இந்த பெண் பிள்ளையும் நீ படைச்ச பிள்ளைகளில் ஒன்னு ஒன்னத்தான மலையை போல நம்பிட்டியே சரணம் கும்பிட்ட அடியே ஒன்னத்தான மலையை போல நம்பிட்ட மந்திரம் மனுஷன் செய்யும் வேல அந்த மாயங்களை வெல்வதுதான் மகாசக்தி வீல மந்திரமும் தந்திரமும் மனுஷன் செய்யும் வேல அந்த மாயங்களை வெல்வதுதான் மகாசக்தி வீல வேதங்களி அதர்வணத்தில் விளங்கி நிற்கும் காளி வேதங்களில் அதர்வணத்தில் விளங்கி நிற்கும் காளி நீ செய்வினைகள் யாவையுமே தீர்த்து வைக்கும் சூலே உன்னச்சான மலையை போல நம்பித்தன்னதியே சரணம் உன்ன கும்பித்த அடியே உன்னச்சான மலையை போல நம்பித்த கரும்பு எல்லாம் தீர்த்து வைக்கும் தாயே இடு காட்டிலேதான் ராத்திரிதான் கூத்தாடும் மாயே கருப்பு சேட்டை எல்லாம் தீர்த்து வைக்கும் தாயே காட்டிலே தான் ராத்திரிதான் கூத்தாடும் மாயே வேத்திலையால் நீ அடிச்சா ஓடி போகும் பேயே வேத்திலையால் நீ அடிச்சா ஓடி போகும் பேயே என் வேண்டுதலை கேட்டவுடன் வாடியமானியே வேண்டுதலை கேட்டவுடன் வாடியமானியே வாடிய தங்கச்சி தங்கச்சி ஆவணி மாசம் பதிமூணாம் தேதி அற்புதமான முகூர்த்தால் அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம் சந்தோஷமா தமிழகத்தை மாத்தீங்க மாப்பிள்ள சார்பா நீங்களே கட்டு வாங்க நிறுத்துங்க பொண்ணு பிள்ளைங்க இருக்குல்ல ஒரு பாவம் மரியாதை என் தங்கச்சியை ஒதுக்கி வச்சிட்டு இறக்கமே இல்லாம அவன் தான் எட்டாவது கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சிட்டு அவனுக்கு பொண்ணு கொடுக்க உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வந்துச்சு இது இதுதான் அவனோட மூத்த சம்சாரம் கர்த்தம் ஏன் பைலாசம் மூத்த மனைவிக்கு பேய் பிடிச்சிருக்கு ஊருவரையை ஒதுக்கி வச்சிருக்குன்னு சொன்ன அந்த பொண்ணு மகாலட்சுமியாட்டம் நல்லா இருக்கய்யா அந்த பொண்ணுக்கு என்னய்யா குறைச்ச ஆஹ் புடிச்சிருக்கிறமே இருக்குமே இருக்கேன் இப்படி கமிஷன் நேரத்துல கால வாரம் சரியாம போயிடுச்சு சொன்ன மாதிரிதா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பயல்களும் என் தங்கச்சி ஒரே அடியா போய் சேர்ந்துருவான்னு நினைச்சானுங்க ஏதோ அந்த மருத்துவமா கருணையால மறுபடியும் இவனுக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிற பாக்கியம் கற்பகம் ஏன் கே நின்னுட்டு இருக்கேன் இது ஓ வீடு உன்னை தடுத்து நிறுத்திற யோகிதம் எவனும் கிடையாது உலகம்